மீனராசி என்பர்களே, இந்த மீனராசியை பொறுத்த வரைக்கும் வாழ்வில் வளரக்கூடிய ஒரு காலகட்டம் இருக்குது அப்படின்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு உதவிகரமான ஒரு காலகட்டமாக இருக்கும். அது இந்த மீனராசியில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேருக்கு இது பாசிட்டிவானு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேர்லாம் இல்லைங்க. ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் பேருக்கு இது பரவாயில்ல. அந்த செவன்ட்டி பர்சன்டேஜ் பேர் யார் அப்படிங்கிறத நீங்கள் தீர்மானிச்சுக்கோங்க. இதுக்கு தனிப்படையான ஜோதிடம் தான் கண்டிப்பாக பார்க்கணும். நான் தெளிவாகவே சொல்லிடுறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடியே சொல்லிடுறேன். நீங்கள் வீடியோ பார்த்தா எனக்கு லாபம் தான், நான் முன்னாடியே சொல்லிடுறேன். தனிப்படையான ஜோதிடத்தை பார்த்துட்டு இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. இல்லையா அந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு மைண்டுக்கு வந்தீங்க அப்படின்னா தனிப்படையான ஜோதிடத்தை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் தான் அந்த நன்மை நடக்கக்கூடிய ஆட்களுக்கு இது பொருந்தும். மீதி இருக்கிற தேர்ட்டி பர்சன்டேஜ் நீங்கள் இருக்கலாம். அதனால தான் தனிப்படையான ஜோதிடம் பார்க்க சொல்கிறேன். ஏன்னா இந்த நன்மை எப்படி நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ண முடியும், எதை வச்சு நீங்கள் வந்து கண்டுபிடிக்க முடியும், அது ஒரு பக்கம். அதே மாதிரி சார் இது என்ன பண்ணால் இது வந்து நம்ம ஃபில்டர் பண்ணலாம், என்ன பண்ணால் இது வந்து சரியாகும், என்ன பண்ணால் எனக்கு வந்து வெற்றி கிடைக்கும், எதை பண்ணால் எனக்கு வந்து தொட்டதெல்லாம் சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டுட்டு இருக்கிற எல்லாத்துக்கும் இந்த விஷயம் ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமையும். அதே மாதிரி தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். கீழே ஃபோன் நம்பர் கொடுங்க, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது சார் ஃபோன் நம்பரு. நிறைய பேர் எங்கே எங்கேன்னு கேட்குறீங்க, கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். பிரபல ஜோதிடர் தான் பேசுவார். அவருக்கு ஃப்ரீ இருந்தது அப்படின்னா தான் உங்கள்கிட்ட பேசவே முடியும். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு பிஸியான ஆள். ஸோ முடிஞ்சால் நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கோங்க. ஃபோன் மூலமாக எல்லா ப்ராப்ளத்தையும் சால்வ் பண்ணி வைப்பாங்க. ஃபோன் மூலமாகவே நீங்கள் வந்து பேசி சால்வ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தெளிவாக சொல்கிறேன், ரொம்ப பிஸியான ஆள், ஃபோன் எடுக்கலை அப்படின்னா கொஞ்ச நேரம் கழித்து ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வந்து இப்போ யூடியூப் வீடியோ பார்த்துட்டு சார் யூடியூப் வீடியோவில் இப்படி சொல்லிட்டாங்க, அது வந்து நன்மையே நடக்கும். ஏன்னா எல்லாருக்கும் என்ன ஒரு மோகம் அப்படின்னா யூடியூப்பில் இப்படி சொல்லிட்டாங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படியே நடக்கும். சார் ஒன்று தெளிவாக தெரிஞ்சுக்கணுங்க. நம்ம மீனராசி இப்போ நம்ம இருக்கீங்க, மீனராசியில் கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கோடி பேர் இருப்பான். பன்னெண்டு கோடி பேருக்குமே லாட்ரி டிக்கெட் அடிச்சுன்னா என்ன ஆகுறது? அதில் ஏன் ஒவ்வொருத்தருக்கும் அது வந்து மேட்ச் ஆகிறதில்ல? காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு வேறு தசாபுத்தி, வேறு நட்சத்திரம், வேறு லக்கினம், அது மாதிரி நிறைய விஷயங்களால் நீங்கள் வந்து வேறுபடுறீங்க. அந்த காரணத்தினால் மட்டுமே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பேருக்கு அந்த விஷயங்கள் நடக்கிறதில்ல. ஆனால் ஒரு எயிட்டி பர்சன்டேஜாவது நடந்திருக்கும். காரணம் என்ன? அந்த ராசி உங்களுக்கு மேட்ச் ஆகுது இல்லை, லக்கினம் உங்களுக்கு மேட்ச் ஆகுது இல்லை, அந்த கூட இருக்கக்கூடிய நட்சத்திரமும் கூட இருக்கக்கூடிய ராசி கூட உங்களை வந்து டாமினேட் பண்ணலாம். உங்கள் கூட இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க கூட உங்களோட ராசியை வந்து டாமினேட் பண்ணலாம். அதனால் கூட உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சக்ஸஸ் வந்து கொஞ்சம் பேக் அடிக்கலாம். அதனால தான் ஃபேமிலிக்கு எப்பவுமே ஒருத்தர் ஜோ ஜோதிடம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேமிலிக்கே ஜோசியம் பார்க்கணும். அதுதான் பெஸ்ட்டு. நீங்கள் உங்கள் ஊரில் பார்க்குறீங்க, எங்கே பார்க்குறீங்க, எங்கே பார்த்தீங்க அப்படின்னாலும் ஒருத்தருடைய ஜாதகத்தை மட்டும் வச்சு ஃபுல்லாக கணிக்கவே முடியாது. ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா கல்யாணம் ஆயிடுச்சா கண்டிப்பாக எங்கள் ஒய்ஃப் ஜாதகத்தை பார்த்தே ஆகணும். குழந்தை பிறந்துருச்சா கண்டிப்பாக குழந்தை ஜாதகம் தான் பலிக்கும், குழந்தை ஜாதகத்தை பார்த்தே ஆகணும். ஸோ அந்தளவுக்கு வந்து நீங்கள் எல்லாத்தையும் முன்னாடி ஃபில்டர் பண்ணி தான் பார்த்தாகணும். அது ஒரு முக்கியமான காலகட்டமாக நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். சரி சார், இதில் இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மீனராசிக்காரர்கள் எப்பொழுதுமே பெருமாளை வணங்கக்கூடிய ஒரு ராசி அப்படின்னு சொல்லலாம். பெருமாளுடைய துணை உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி குலதெய்வத்தினுடைய அருள் எப்போவுமே உங்களுக்கு இருக்கும். அது உங்களுக்கே தெரிய ஆரம்பிக்கும். சார் ஆமாம் சார், நீங்கள் சொன்ன மாதிரி குலதெய்வத்தினுடைய அருள்லாம் இருக்குங்க, அது எனக்கே சின்ன சின்ன சிம்டம்ஸ் தெரியும் அப்படின்னு சொல்லுவீங்க. இது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. குறிப்பிட்ட சில மாதங்களுக்கு முன்பாக உங்களுடைய வீட்டில் யாராவது ஒருத்தர் மிஸ் ஆகியிருப்பாங்க, அதாவது இதாகிருப்பாங்க, ஏதோ ஒரு விஷயங்கள்னால சில இழப்புகள் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க.
இதன் மூலமாக பல கஷ்டங்களையும் நீங்கள் வந்து அனுபவிச்சிருப்பீங்க. எது பாட்டியோ தாத்தாவோ இல்லை மாமனார் மாமியார் அந்த மாதிரி ஏதோ ஒரு சின்ன விஷயங்கள் உங்க சின்ன விஷயம் இல்லை, அது பெரிய விஷயம். அதே மாதிரி அப்படி நடக்காதவங்களுக்கு ஒரு சின்ன விஷயம் ஒரு விஷயம் நடந்திருக்கும். என்ன அப்படின்னா, சில விபத்துக்கள் மூலமாக சின்ன சின்ன விபத்துக்களாவது நீங்கள் சந்திச்சிருந்துருப்பீங்க இதுக்கு முன்னாடி. இதுக்கு மேலே உங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது, இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு ப்ராப்ளம் கிடையாது. அப்படி இல்லை அப்படின்னாலும் ஏதோ ஒரு அமௌண்ட்டாவது நீங்கள் வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு சின்ன விஷயமா நடந்திருக்கும். சில இழப்புகளை சந்திச்சிங்க அப்படின்னா அது பெரிய விஷயம். ஒரு சின்ன அமௌண்ட்டு இல்லை மொபைல் மிஸ் ஆகிறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்னால உங்களை வந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு இன்டிமேட் மாதிரி உங்களுக்கு வந்து தென்பட்டிருக்கும். ஸோ இது வந்து மீனராசிக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து நடந்திருக்கும். இது நடந்திருந்தது அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. ஒரு சிலருக்கு இந்த விஷயங்கள் எதுவுமே இல்லாமல் டோட்டலாக சேஞ்ச் ஆகிருக்கும். அதாவது இப்போ ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிட்டுருப்பீங்க, அந்த வேலையிலேருந்து அப்படியே உங்களை ஸ்டாப் பண்ணி எதுக்கு மாற்றினாங்கன்னே தெரியாமல் வேறு இடத்துக்கு மாற்றிருப்பாங்க. வேறு இடத்துக்கு போயிருப்பீங்க, இல்லைனா ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கும், இல்லை ஏதோ ஒரு விஷயத்தினால தொழில் டக்குன்னு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கும், உங்கள் லாபம் டக்குன்னு பிடிக்க ஆரம்பிச்சிருக்கும். இந்த விஷயங்கள் எல்லாமே டக்குன்னு சடனாக நடக்கக்கூடிய சில விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். திருமண வாழ்க்கையோ, குழந்தை வாழ்க்கையோ, இல்லை ஏதோ ஒரு தொழில் சார்ந்த வாழ்க்கையோ, படிப்பு சார்ந்த விஷயத்தில் ஒரு நீங்கள் நினச்சிருப்பீங்க, டக்குன்னு அப்படியே வேறு மாதிரி நடந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி சடனாக நடக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் வந்து நிறைய அனுபவிச்சிருப்பீங்க சில காலகட்டங்களுக்கு முன்னாடி வரைக்கும். தற்போதைய நிலைமையில கூட குழப்பமான ஒரு நிலையில் ஒரு சொத்து ரீதியான விஷயங்களில் அந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் வந்து யோசிச்சுட்டு இருப்பீங்க, இது எப்படி நம்ம சரி பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி. இதில் மிகப்பெரிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் பிளான் பண்ண விஷயங்கள் நீங்கள் பிளான் பண்ண மாதிரி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் நடந்துச்சு அப்படின்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கடுப்புலேயே நடந்துட்டு இருந்திருக்கும். ஆனால் வரக்கூடிய காலகட்டங்களில் எல்லாமே உங்களுக்கு வெற்றிக்கான படிக்கட்டாக தான் வரப்போகுது. ஏன்னா கஷ்டங்களை அனுபவிச்சாச்சு, இன்னும் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் தான் அதை தாண்டிட்டீங்க அப்படின்னா ஒரு பெரிய கிணத்தையே தாண்டின மாதிரி. இந்த காலகட்டத்தில் நன்மையை மட்டுமே நீங்கள் வந்து சுவாசிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் முக்கியமாக ஒரு விஷயம் செய்தே ஆக வேண்டும். என்ன விஷயம் அப்படின்னா, நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் உங்களுடைய குலதெய்வம் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அது நீங்கள் எந்த ராசிக்காரராக இருந்தாலும் சரி, இந்த ராசிக்காரர்கள் முக்கியமாக குலதெய்வ வழிபாடு பண்ணி ஆகணும். முடிஞ்சால் மாதத்துக்கு ஒரு டைம் போய் குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு ஒரு எலுமிச்சை பழமாவது அந்த இடத்துல வச்சு கொண்டு வந்து வீட்டில் வைக்கணும். அது கண்டிப்பாக நீங்கள் பண்ணி ஆகணும். இது நீங்கள் பரிகாரம் கிடையாது, இது வந்து உங்களோட ரூல்ஸ் மாதிரி. இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக போய் அந்த கோயிலில் இருக்கக்கூடிய எலுமிச்சை பழத்தை கையில் வச்சுக்கிட்டே இருந்தாகணும். அது உங்களுக்கு மிகப்பெரிய பாசிட்டிவ் வைப் தரும். அது பரிகாரம்லாம் கிடையாது, அது நார்மல் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வம், நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரில. இந்த கடவுள் வந்து வணங்குனீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் சிக்கல் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்காது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, திரிநேத்ராய நமக, இப்போ நான் சொல்லக்கூடிய வார்த்தையை நோட் பண்ணிக்குவாங்க. இதை வந்து நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க, இல்லை கமெண்ட் செக்ஷனில் ஒரு மூணு டைம் பதிவிடுங்க. ஓம் திரிநேத்ராய நமக, ஓம் திரிநேத்ராய நமக, ஓம் திரிநேத்ராய நமக. இது வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஒரு மூணு டைம் பதிவிட்டுட்டு எப்போ ஃப்ரீ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நீங்கள் வீட்டில் சொல்லி பாருங்கள், உச்சரித்து பாருங்கள், வாயில் அப்படியே போட்டு உச்சரித்து பாருங்கள். ஓம் திரிநேத்ராய நமக, ஓம் திரிநேத்ராய நமக, ஓம் திரிநேத்ராய நமக.
கடன் பிரச்சனை உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கடன் பிரச்சனையை தீர்த்து விடும். உங்களுக்கு லாபம் வராமல் இருக்குது அப்படின்னா லாபம் வரும். லாபம் நமக்கு வரணும் அப்படின்னு நீங்கள் வந்து பாசிட்டிவாக நினைங்க. ஓம் திரிநேத்ராய நம, ஓம் திரிநேத்ராய நம, ஓம் திரிநேத்ராய நம அப்படின்னு வழிபட்டுட்டு மாதம் மாதம் எனக்கு இத்தனை லட்ச ரூபா லாபம் வரணும் அப்படிங்கிற மாதிரி, வருமானம் வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வேணும் அப்படின்னா கண்டிப்பாக அது நமக்கு நடக்கும். ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது சொன்ன ஒன்றுமே பலிக்குமா சார், இது என்ன சார் ஜீபூமா பென்சில் மாதிரி சொன்ன உடனே ப இதாகுமா அப்படிலாம் கிடையாதுங்க. இதெல்லாம் வந்து மன ரீதியாகவும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிரியேட் பண்ணுறதுக்கு இந்த வார்த்தை தற்போதைய நிலைமைக்கு உங்களுக்கு பொருந்தும். எந்த சூழ்நிலையில் எந்த இறைவனை இந்த ராசிக்காரர்கள் வணங்கினால் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறத நாங்களே சொல்கிறோம். அதன் மூலமாக பல நன்மைகளும் நீங்கள் வந்து அடைவீங்க. அது நிறையா பேருக்கு தெரியறதில்ல, தெரியாமையே போய் போய் எது ஏதோ பண்ணுறாங்க, பூஜை பண்ணுறாங்க, அது பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்க, அதனால் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் நிறைய பேர்த்துக்கு தெரிய வேண்டிய ஒரு விஷயம் இதுதான். அதே மாதிரி தனிப்படையான ஜாதகத்தை ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மேட்ச் ஆகலாம். இருந்தாலும் நீங்கள் வந்து தனிப்படையான ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு தெளிவாக சொல்கிறதுக்கு காரணம், நீங்கள் பிறந்த நேரத்துலேருந்து ஒரு சென்டிமீட்டர், ஒரு இப்போ நீங்கள் ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு அஞ்சு மணிக்கு பிறந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. அஞ்சு மணி போட்டு உங்களோட கால்குலேட்டரில் உங்களோட ஆன்லைனில் ஏதாவது ஒன்று போட்டு நீங்கள் ஒரு ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். தசாபுத்தி எங்கே இருக்குன்னு பாருங்கள், உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடந்ததுன்னு பாருங்கள். அதே அஞ்சு ஒன்றுக்கு நான் முன்னாடி சொன்னது அஞ்சு மணி ஜீரோ ஜீரோ நிமிஷம், அதுக்கு ஒரு தசாபுத்தி காட்டும், அதோட டேட் வேறு மாதிரி காட்டும். அதே அஞ்சு ஒன்றுக்கு போட்டு பாருங்கள், உங்களோட தசாபுத்தி டேட்டு அதிலேருந்து கிட்டத்தட்ட எவ்வளோ நாள் மாறி இருக்குன்னு பாருங்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரகத்தினுடைய ஆக்சிஸ் மாறும். இத்தனை டிகிரி திரும்பிச்சு அப்படின்னா நிறைய ஆக்சிஸ் மாறும். அப்போ எத்தனை நாட்கள் உங்களோட ஆக்சிஸில் இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். உள்ளே போனீங்கன்னா மிகப்பெரிய சயின்ஸுங்க, நிறைய பேர்த்துக்கு தெரியறதில்ல. அது ஆஸ்ட்ராலஜிங்கிறது மிகப்பெரிய சயின்ஸ். அதை கரெக்டாக சொல்ல தெரில, அவ்வளோதான். அதை சொல்ல தெரியாதனால நிறைய பேர் ஜோதிடர்கள் பொய்யான ஜோதிடர்களாக ஆகிறாங்க, ஜாதகம் பொய் அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. ஜோதிடம் உண்மை. சில ஜோதிடர்கள் அதை பயன்படுத்தி அதை பொய் பொய்யாக்க விரும்புகிறார்கள். பணத்திற்காக சில பொய்யாக்க விரும்புகிறார்கள். அது தெளிவாக சொல்கிறேன். இப்போ நான் சொன்னதே ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக இருக்குமான்னு கேட்டால் நானே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜாக கூட இருக்கலாம். இப்போ உங்களோட ராசியை பார்க்கும்போது ஃபிஃப்டி பர்சன்டேஜாக தான் நான் சொன்னது கரெக்டாக கூட இருக்கலாம். காரணம் என்ன? ஏன்னா நான் சொன்னது பொதுபலன், அதை மைண்டில் வச்சுக்கணும். பொதுபலன். இப்போ நான் சொன்னதில் ஒரு விஷயம் உங்களுக்கு பொருந்தும், இன்னொரு விஷயம் பொருந்தாது. ஆனால் அந்த பொருந்தாத ஒரு விஷயம் இருக்குல்ல, அது இன்னொரு மீனராசிக்காரர்களுக்கு பொருந்தும். ஏன்னா இப்போ நான் எடுத்தது ஓவரால் எத்தனை தசாபுத்தி இருக்குது, எத்தனை நட்சத்திரம் இருக்குது, எத்தனை லக்கினம் இருக்குது, எத்தனை இது இருக்குது, எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகிற மாதிரி தான் எடுத்து இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கோம். அதனால தான் நிறைய பேருக்கு அது புரியறதில்ல. இல்லை யூடியூப்பில் சொல்கிறதெல்லாம் பொய் அப்படிங்கிறாங்க. சிலர் வந்து பொய்யா கூட சொல்லலாம். நம்ம சேனலில் சொல்கிறது எல்லாமே கணிப்பின் பெயரில் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான உண்மை. அதே மாதிரி கீழே கொடுத்துருக்க நம்பருமே வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடர்களினுடைய ஆசானுடைய நம்பர். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு இரநூறு ஜோதிடர்களுக்கு கோச்சிங் எடுக்கக்கூடியவர். அது மட்டும் இல்லாமல் இவர்கிட்ட ஜோதிடம் பார்க்கக்கூடிய எல்லாமே விஐபி. அது மட்டும் இல்லாமல் ஆக்டர், ஆக்ட்ரஸ், பொலிட்டிஷியன்ஸ்.
ஸோ அவங்ககிட்ட நம்ம பொய்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. ஏன்னா சக்ஸஸ் ஆனால் மட்டும்தான் அடுத்த நாள் வருவாங்க. ஸோ அந்த அளவுக்கு பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே அவர் சொல்லி அந்த பாசிட்டிவான விஷயங்களை அவங்களை கொண்டு போய் அவங்களோட சக்ஸஸ்க்கு என்ன பண்ணுமோ அத்தனையும் பண்ணி கொடுக்குறவர். ஸோ அவருடைய நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன். எல்லா வகையான விஷயத்துக்கும் அவர் வந்து ஆப்டாக பொருந்துவார். நீங்கள் வாழ்க்கையில் இந்த விஷயம்லாம் கேள்வி கேட்கலாமான்னு நினைக்கிறதெல்லாம் பேசுவார். அந்தளவுக்கு அக்யூரேட்டாக பாயிண்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் தான் நம்பர் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஃபோன் மூலமாகவும் கேட்டுக்கலாம். வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் மறக்காம பதிவிடுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டன் மறக்காம ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டா கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.